வணக்கம் மக்களே. டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு கடுமையாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இதுக்கு என்ன காரணம்? இதனால் யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்? இதை எப்படி வந்து நிறுத்துறது? அரசாங்கம் இதுக்கு என்னெல்லாம் ஸ்டெப் எடுக்கிறது அப்படிங்கிறதான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு எட்டு ரூபாய் இருந்தது. ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரம் ஆண்டில் நாற்பத்தெட்டு ரூபாயி, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருப்பி நாற்பத்தஞ்சு ஆகி, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த வீடியோ போடையில் எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா ஐம்பது பைசாவாக டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்களை சந்திச்சுக்கிருக்கு. குறிப்பாக ஒரு டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவோட அதிபராக கடந்த மாதம் பதவி ஏற்கையில் எண்பது ரூபாய் இருந்தது. விறுவிறு விறுவிறுன்னு அமெரிக்காவோட அந்த டாலர் வந்து ஸ்ட்ரென்தனிங் ஆகி அது ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ரென்தனிங் ஆனதுனால இந்தியாவோட மதிப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் காரணம் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவர் பதவி ஏற்கிறப்பயே வந்து நிறைய, அது பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே நிறைய அறி அறிவிப்புகள்லாம் சொல்லியிருந்தார். குறிப்பாக அமெரிக்கா ஃபார் அமெரிக்கா, அமெரிக்கர்களுக்கு தான் முன்னுரிமை போன்ற பல திட்டங்கள். அதே மாதிரி அவர் வந்து இந்த முறை எப்பயுமே அமெரிக்கா வந்து நேரடியாக போர் அந்த மாதிரிலாம் ஈடுபடாமல் ட்ரேடு வார் என்று அழைக்கக்கூடிய வர்த்தக போரில் இறங்கினது. குறிப்பாக சைனாலேருந்து இறக்குமதியாகக்கூடிய பொருளுக்கு வந்து இருபது பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் வட்டி, மெக்சிகோ கனடா போன்ற நாடுகளுக்கு வந்து வட்டி, இந்த மாதிரி பல நடவடிக்கைகள். இதெல்லாம் வந்து உலக அரசியலில் பல நாட்டோட கரன்சி வந்து பயங்கரமாக அமெரிக்காவுக்கு நிகராக வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அதில் இந்தியாவும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனால் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணல இந்தியாவோட வீழ்ச்சி மிக க குறைவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு காரணம். ஸோ டொனால்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவியேற்று அவர் வந்து கடுமையான நடவடிக்கை, தன்னுடைய நாட்டை வந்து முன்னேற்றணும், அமெரிக்க டாலரோட மதிப்பை வந்து பலப்படுத்தணும், ஸ்ட்ராங் ஆகணும் அப்படிங்கிறக்காக அவர் எடுத்த நடவடிக்கை இந்தியா மாதிரியான நாடுகளுக்கு பணத்தோட மதிப்பு, அந்த அந்தந்த நாட்டோட கரன்சியோட மதிப்பு குறைகிறது. இது ஒரு காரணம். அடுத்து பார்த்திங்கன்னா எப்பயுமே எல்லாருமே பொதுவாக சொல்லக்கூடியது ரஷ்யா உக்ரைன் போர். நம்ம இந்த பொ உலக பொருளாதார இந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டதுனால வேற எங்கேயோ நடந்தால் ஒரு போரோ உள்நாட்டு கலவரமோ ஏதோ நடந்தாலும் நமக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றுக்கு அப்புறம் வந்து எல்லா நாடுகளுக்குமே உள்ளது. நமக்கும் அந்த பிரச்சனை தான் இருக்குது. ஸோ ரஷ்யா உக்ரைன் போர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ஆண்டுகளாக நடக்குது. அதனால் வந்து பல நாட்டோட ஏற்றுமதி இறக்குமதி பாதிக்கப்படுது. ரஷ்யாட்டிருந்து அந்த இது கச்சா எண்ணெய் இதெல்லாம் வந்து இறக்குமதி ஆகிறது வந்து நமக்கு வந்து பாதிக்கப்படுறதுனால நம்ம டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு கடுமையாக வந்து வீழ்ச்சி அடைகிறது. இன்னொன்று வந்து சாதாரண ஒரு அறிவிப்பே வந்து பெரும் தலைவரோட அறிவிப்பே வந்து நிறைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கும்.
டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவியேற்கல என்ன சொன்னார் அப்படின்னா, அமெரிக்காவுக்கு நிகராக, அதாவது அமெரிக்க டாலருக்கு மாற்றாக வேறு எந்த ஒரு நாடும் எந்த ஒரு அமைப்பும் வேறொரு பணத்தை நாணயத்தை வந்து முயற்சி செஞ்சால் அந்த நாடுகள் மீது பயங்கரமான பொருளாதார நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். குறிப்பாக பிரிக்ஸ் நேஷன் அப்படின்னு சொல்லி Brazil, Russia, India, China, Africa போன்ற சவுத் ஆஃப்ரிக்கா போன்ற நாடுகள் உள்ள அந்த பிரிக்ஸ் நேஷனில் இந்தியாவும் ஒரு இது. இந்த பிரிக்ஸ் நேஷன்ஸ்லாம் என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னா, நமக்குள்ளே டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு அமெரிக்க டாலருக்கு மாற்றாக வந்து ஒரு புதிய நாணயத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. இதை வந்து இதுக்கு முன்னாடி இந்த பைடன் வந்து எதை பற்றி பேசவே இல்லை. ஆனால் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவி ஏற்கல இதை பற்றி பேசிட்டாரு. ஸோ அதனால் இதெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவுக்கு நிகரான டாலரோட நம்ம இந்திய மதிப்பு வந்து டாலருக்கு நிகரான இந்திய மதிப்பு வந்து குறையிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு இஸ்ரேல் பாலஸ்தீன போர். முடிஞ்சாலும் ஆனால் பன்னாட்டு பொருளாதாரத்தில் அரசியலுமே சரி அதோட தாக்கம் இன்னும் இருக்குது அப்படின்னு பொருளாதார வல்லுநர்கள்லாம் சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் வந்து உலக அரசியல், இது நம்முடைய கையில் கிடையாது. ஆனால் இந்தியாவில் இந்தியா நம்ம என்னெல்லாம் செஞ்சுக்கிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து நம்முடைய அடிப்படையானது கச்சா எண்ணெய், அதாவது பெட்ரோல், டீசல், எரிவாயு, கேஸ், இதெல்லாம் வந்து நம்ம வந்து எண்பது சதவீதம் நம்ம வந்து என்ன செய்யறோம், இறக்குமதி செய்கிறோம். அமெரிக்கா போன்ற நாடுகள்லேருந்து, அந்த சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லேருந்து இறக்குமதி செய்கிறோம். இது இந்த எந்த நாடுகளில் நம்ம இறக்குமதி செய்கிறோமோ அங்கேருந்துலாம் நம்ம வந்து டாலரில் தான் வாங்குகிறோம். ஸோ பன்னாட்டு டிரான்சாக்ஷன் எல்லாமே வந்து டாலரில் தான் வாங்குகிறோம். ஸோ அதனால் அப்போ வந்து நம்ம வந்து என்ன செய்ய வேண்டியது, அந்த டாலருக்கு வந்து அதிகமான காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ரஷ்யாட்ட மட்டும் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு டீல் போட்டு நம்ம வந்து நம்முடைய கரன்சி அவங்களுடைய கரன்சி ஏற்றுக்கிட்டு ரஷ்யாட்ட மட்டும் வாங்குறோம். அதுவுமே வந்து அமெரிக்காவுக்கு வந்து உறுத்துதலாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நம்முடைய எண்ணெய் தேவையை வந்து அதிகமாக இறக்குமதி பண்ணுறோம். இறக்குமதி எங்கெங்கெல்லாம் நம்ம அதிகமாக பண்ணுறோமோ அங்கெல்லாம் வந்து நம்முடைய அதிகமான ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், அதாவது அந்நிய செலவாணியை செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து நமக்கு கரன்சி டாலர், அமெரிக்காவோட அந்த டாலரை வந்து அதிகமாக செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்போ அதனால் இறக்குமதி எண்பது பர்சன்டேஜ் நம்ம இறக்குமதி பண்ணதுனால நம்ம வந்து அதிகமாக செலவு செய்ய முடியுது. இது போக வேறு என்னெல்லாம் நம்ம வந்து இறக்குமதி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம். தங்கம் வந்து அதிகமான உலகத்தில் கன்சியூம் பண்ணக்கூடிய நாடு வந்து இந்தியா தான். ஸோ அதுக்கு நம்ம வந்து பல டேக்ஸஸ்லாம் போட்டால் கூட, ஆனால் அதுக்கும் நம்ம வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு, நம்ம வந்து வெளிநாட்டு அந்நிய முதலீடு, அந்நிய கரன்சி வந்து நம்ம வந்து செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுக்கு டாலர் போக வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி நம்ம உள்நாட்டில் வந்து உற்பத்தி வந்து சமீப காலமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, மேனுஃபேக்சரிங் செக்டார்ஸு, அது ஒரு காரணம். இந்த மாதிரி நம்மளுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வந்து காலி ஆகிறதுக்கு, செலவு செய்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு அதே மாதிரி பார்த்திங்கன்னா இராணுவ தளவாடங்கள் நம்ம வந்து அதிகமாக இறக்குமதி பண்ணுறோம். அதுக்கும் நம்ம வந்து டாலர் அதிகமாக செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்புறம் நம்ம வந்து சில இம்போர்ட்டு துணிகள்லாம் இறக்குமதி, இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ்னே பார்ப்போம். அது கூட வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். பட் அது அதேமாதிரி மின்னணு உற்பத்தி, சாஃப்ட்வேரு, இதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக வந்து அமெரிக்கா போன்ற நாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணுறோம். ஸோ அதுக்கு நம்ம வந்து டாலரை அதிகமாக செலவு செய்ய வேண்டியது இருக்குது. அப்போ பொதுவாக வந்து எங்கெங்கெல்லாம் அதிகமாக இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் இம்போர்ட் பண்ணுறோமோ அங்கங்கெல்லாம் வந்து நம்ம வந்து அதிகமான கரன்சியை வந்து செலவு செய்ய வேண்டியது. அப்போ சிம்பிளாக சொல்லணும்னா பெட்ரோல், டீசல், எரிவாயு, கச்சா எண்ணெய், இது அதுக்கப்புறம் இராணுவம், அப்புறம் வந்து மின்னணு பொருட்கள், இதெல்லாம் வந்து நம்ம வந்து அதிகமாக இறக்குமதி பண்ணுறதுனால நாம் வந்து அதிகமான அமெரிக்காவோட கரன்சி வந்து டாலர் வந்து செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால் நம்முடைய டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு குறைகிறது. இது ஒன்று காரணம். இப்போ கவர்மெண்ட் என்னெல்லாம் ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிருக்காங்க இதை கண்டெயின் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை அது வந்து கவர்மெண்ட் வந்து லாங் டேர்ம் ஸ்டெப்பு, ஸ்டா ஷார்ட் டேர்ம் ஸ்டெப்ஸ்ன்னு நீண்ட கால நடவடிக்கை, குறுகிய கால நடவடிக்கைன்னு எடுத்துக்கிருக்காங்க. நீண்ட காலமாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து சொந்தமாகவே எல்லாத்தையும் தயாரிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிருக்கோம். என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இராணுவ தளவாடங்கள், இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் நிறைய நம்ம வந்து கொண்டு வந்து எல்லாமே செஞ்சுக்கிருக்கோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம சேட்டலைட் விண்கலங்கள்லாம் வந்து நாம் சொந்த நாட்டில் எந்த நாட்டோட உதவி இல்லாமல் நாமளே வந்து விண்கலங்களை வந்து இணைக்கிறது, இந்த இன்டகிரேட் பண்ணக்கூடியது சமீபத்தில் நம்ம இஸ்ரோ விஞ்ஞானிகள்லாம் செஞ்சாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனி உருவாக்கி இராணுவ தளவாடங்கள்லேருந்து எல்லாத்தையும் நாமளே வந்து எங்கே விமானங்கள்லேருந்து எதையுமே இறக்குமதி செய்யாமல் நாமளே இராணுவ தளவாடங்கள்லேருந்து நாட்டில் வந்து உற்பத்தி அதிகம் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் உருவாக்கி அவங்கள வந்து டெவலப் ஆக்க இது பண்ணிக்கிருக்கோம், அதாவது ஆதரவு தெரிவிச்சுக்கிருக்கோம். அதெல்லாம் இப்போ நடந்தால் கூட அது லாங் டேர்னாக இது வந்து போயிட்டே இருக்கும். ஸோ இது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனிஸு நிறைய தொழில் முனைவர்கள் வந்து உருவாக்குறது, அவங்களுக்கு வந்து நிறைய லோன் கடன்ஸ்லாம் கொடுத்து பட்ஜெட்டில் நிறையா கோடிக்கணக்கில் அவங்களுக்கு வந்து பணத்தை கொடுத்து உற்பத்தி அதிகப்படுத்தி ஏற்றுமதியை ஊக்குவிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்க்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த கவர்மெண்ட்டு லாங் டேர்மில் செஞ்சுக்கிருக்கு. ஷார்ட் டேர்மில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, குறுகிய கால நடவடிக்கை இல்லைன்னா ஆர்பிஐ வந்து இந்த மாதிரி வட்டி விகிதத்தை ஏற்றி இறக்குறது அந்த மாதிரிலாம் செய்கிறது ஆர்பிஐ வந்து செஞ்சுக்கிருக்காங்க. சமீபத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் டாலரை ஒன்றரை லட்சம் டாலர் கோடியை வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா அமெரிக்கா டாலரை விற்று இப்போ மார்க்கெட்டில் கொடுத்துச்சு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அதெல்லாம் எதுக்கு அப்படின்னா அமெரிக்க டாலருக்கு நிகரான நம்முடைய பணத்தின் மதிப்பு குறையிறதுக்காக ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்லேருந்து கொடுத்தது. ஸோ இதெல்லாம் வந்து ஷார்ட் டேர்மாக செய்கிறது. என்னெல்லாம் ஏற்றுமதியை ஏ ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நம்ம நிறுவனங்கள் நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனி, டைடல் பார்க்கு, இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் நிறைய முக்கியத்துவம் கொடுத்து, ஏன்னா சாஃப்ட்வேர்லாம் நம்ம எழுதி ஃபாரினுக்கு ஃபா சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்லாம் எழுதி ஃபாரினுக்கு அனுப்புகிறாங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வந்து ரிசீவ் ஆகிறதுக்கு நமக்கு இந்த மாதிரி நடவடிக்கைலாம் நம்ம கவர்மெண்ட்டு செஞ்சுக்கிருக்காங்க. ஸோ அதேமாதிரி மேனுஃபேக்சரிங் செக்டாரை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு நிறைய ப்ரொமோட் செஞ்சுக்கிருக்காங்க. அதே மாதிரி நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த திருப்பூர் போன்ற பகுதிகளெல்லாம் வந்து நிறைய கார்மெண்ட்ஸ், ரெடிமேடு ஆயத்த துணிகள்லாம் செஞ்சு அவங்களெல்லாம் வந்து நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நிறையா செஞ்சுக்கிருக்காங்க. அவங்களுக்கு வந்து தேவையான உதவிகள், அதே மாதிரி அவங்களுக்கு வந்து டேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைச்சி இம்போர்ட்டுக்கு மட்டும் அதிக வரியை விதித்து ஏற்றுமதிக்கு வந்து கம்மியான வரிகளை விதித்து நம்ம வந்து எக்ஸ்போர்ட் வந்து அதிக ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் கவர்மெண்ட் வந்து லாங் டேர்மாகவும் ஷார்ட் டேர்மாகவும் செஞ்சுக்கிருக்காங்க. சரி, இதனால் யாருக்கு சார் நஷ்டம்? அதாவது டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி, இதனால் யாருக்கு நஷ்டம் லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல லாபம் யாருக்கு அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு கார்மெண்ட்ஸு, அதாவது ஒரு துணி வந்து அமெரிக்காவுக்கு வேறு எங்கேயும் ஏற்றுமதி பண்ணுறீங்க. இன்றைக்கி வந்து ஒரு அமெரிக்கா டாலர் எண்பது ரூபாவில் நீங்கள் வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க ஒரு நூறு பொருள். நாளைக்கு அது வந்து எண்பத்தஞ்சு ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து அஞ்சு ரூபா கூட கிடைக்கும். ஸோ இப்போ இதை தான் வந்து நமக்கு லாபம். யார் யாரெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதேமாதிரி வெளிநாடுல சம்பாதிச்சு இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்கல்ல, எங்கே தான் என்ன தான் வந்து இந்தியர்கள் வந்து அமெரிக்காவில் வந்து செட்டில் ஆனால் கூட அவங்க வந்து அவங்க டாலரில் செலவு பண்ணாலும் அவங்க வந்து இந்திய கரன்சியை தான் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அதனால் அவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல லாபம். அப்போ யார் யாரெல்லாம் வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க, அதே மாதிரி யார் யாரெல்லாம் வெளிநாடுலேருந்து இந்தியாவுக்கு வந்து ரூபாவை அனுப்புகிறாங்களோ டாலர் அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு இது நல்ல லாபம். குறிப்பாக சிம்பிளாக சொன்னால் இம்போர்ட் யார் யாரெல்லாம் இது எக்ஸ்போர்ட் யார் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் நல்ல லாபம். இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு பயங்கர ந நஷ்டம் வரும். நஷ்டம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணுறவங்க. இந்த டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைகிறதுனால அதிகமான பாதிக்கப்படுறது கவர்மெண்ட்டு தான். ஏன் அப்படின்னா கவர்மெண்ட்டு தான் வந்து எண்ணெயிலேருந்து எல்லாத்தையும் வந்து இம்போர்ட் பண்ணுறதுனால கவர்மெண்ட் வந்து நிறைய அதுக்கு செலவு செய்ய வேண்டியதுனா அதுக்கு வந்து அப்போ அரசாங்கத்தோடைய எதிர்கட்சிகளுடைய கோபத்தையும் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுக்கு தான் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி பல ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கிறாங்க. இன்னொன்று, அரசாங்கம் வந்து சுயசார்பு, செல்ஃப் ரிலையன்ட் அப்படிங்கிற மாதிரி சுயசார்பாக இருந்தாங்களே இந்த நமக்கு பிரச்சனையே கிடையாது. எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடி இருந்த நிலைமை மாதிரி. ஆனால் இன்றைக்கி நம்ம அப்படி போக முடியாது. இன்றைக்கி ஐஃபோன்லேருந்து எல்லாமே நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து உற்பத்தி செய்கிறதுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிருக்காங்க. அதனால் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும். சரி, இப்போ இன்னொரு கேள்வி, சார் இந்த மாதிரி ஏறிக்கிட்டே இருக்கே, அப்போது ஒரு டாலருக்கு நிகரான ரூபாய் நூறுரூவா மாறுமா அப்படின்னு சொல்லிலாம் சில பேர் கேட்குறாங்க. அதற்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா இப்போ நான் ஏற்கனவே ஃபஸ்ட் வீடியோட ஆரம்பத்தில் சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எட்டு ரூபா இருந்தது, ரெண்டாயிரத்தில் நாற்பத்தெட்டு ஆகி திருப்பி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நாற்பத்தஞ்சா இறங்கி இன்றைக்கி வந்து எண்பத்தி ஏழு. அப்போ ஏற்ற இறக்கங்கள் இந்த உலக சந்தை மற்றும் நம்ம இந்தியாவில் வந்து நாம் என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு கடந்த பத்து ஆண்டுகளாக வந்து கவர்மெண்ட் வந்து நிறைய இந்த எக்ஸ்போர்ட்டை ஊக்குவிக்கிற மாதிரி நிறைய, அதாவது எக்ஸ்போர்ட்டுங்கிறத காட்டிலும் செல்ஃப் ரிலையன்ட்டு, அதாவது சுயசார்போட வெளிநாட்டிலேருந்து எதையுமே நம்ம வந்து டிபெண்ட் பண்ணாமல் இவி வெஹிக்கிள்லேருந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லேருந்து சூரிய அந்த மின்சக்தியிலேருந்து எல்லாமே நம்ம வந்து சுயசார்பை நோக்கி போய்க்கிருக்கோம். அதனால் இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் நம்ம வந்து இன்னும் டாலருக்கு நிகரானது ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கிட்டே வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முடிஞ்ச முடிஞ்ச அளவு நம்ம வந்து பெட்ரோல் வண்டிகள்லாம் வந்து குறைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை வந்து கவர்மெண்ட் இறங்கியிருக்காங்க. அதனால் வந்து டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு நூறுரூவாலாம் ஏறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு சொல்லி பொருளாதார நிபுணர்லாம் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.